செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். லண்டனிலே ஷரீஆ சட்டம் அமுலாகிறது. அதனைத் தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் சபையிலே லண்டனினுடைய மேயராக இருக்கக்கூடிய சாதிக் கான் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் பயங்கரமான மேயர் என்று விமர்சிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து இன்று பேருந்தில் சென்றவாறே அளித்த விசேட செவ்வியிலே சாதிக் கான் அவர்கள், அதாவது லண்டனினுடைய மேயர் என குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், டொனால்ட் ட்ரம்ப் ஒரு விபச்சாரன், அவர் ஒரு பைத்தியக்காரர், ஸ்லாத்தை பார்த்து பயங்கும் தொடை நடங்கி என்று ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு குண்டை தூக்கி விளாசி இருக்கிறார். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம் அன்பான நேயர்களே. கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்களுக்கு முன்னர் எங்களுடைய அலைவரிசையிலே தொடர்ந்து பயணிப்பவர்களாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், ஒரு காணொலியை நான் வெளியிட்டிருந்தேன். அதனை உங்களுக்கு பார்த்தாலே புரியும். லண்டனிலே, அதாவது குறிப்பாக பிரித்தானியாவில், இங்கிலாந்திலே கிறிஸ்தவ நாடு என்ற அந்தஸ்தை அது இழக்கிறது. ஏனென்றால் ஐம்பது தசம் ஒரு வீதம் என்ற ஒரு பெரும்பான்மை இனத்தினுடைய அடையாளம் அற்றுப்போகிற போது அந்த நாடு அந்த குறித்த இனத்தினுடைய பெரும்பான்மையான நாடு என்ற பெயர் கொண்டு அழைக்கப்படாது. அது அப்படித்தான். இப்போது இலங்கையிலே பௌத்த நாடு பிரதானமாக பெரும்பான்மை மதமாக இருக்கின்ற காரணத்தினால் அது பௌத்த நாடு என்று அழைக்கப்படுகிறது. இதுவே அங்கு நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்றால் அங்கு கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாக இருந்து பின்னர் அது மதம் மாறிய காரணத்தினால் சமயமாக வழிமாறி இப்போது அவர்கள் இஸ்லாத்தினுடைய வழிமுறைகள் அங்கே அதிகரித்து வருகின்றன. இந்த நிலையிலே லண்டனினுடைய மேயராக இருக்கக்கூடியவர் திரு சாதிக் கான் அவர்கள், அவர் என்ன செய்திருக்கிறார் என்றால் அங்கே ஷரியா சட்டத்தை அமுல்படுத்தி இருக்கிறார். விடயத்தை இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். இது முற்றிலும் அமெரிக்க ஜனாதிபதி கூறுகின்ற ஒரு விடயம்தான். அங்கே ஷரியா சட்டம் அமுல்படுத்தப்படுகிறது, அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது என்று. ஆனால் உண்மையிலே பிரித்தானிய அரசாங்கமோ அல்லது மேயரோ இதுவரை உத்தியோகபூர்வமாக அமுல்படுத்தியதாக அறிவிக்கவில்லை. அதுதான் இங்கே மிக முக்கியமான விடயம். அங்கே பல தலைவர்கள் அதனை நிராகரித்திருக்கிறார்கள். அதே நேரம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள், எல்லோருடைய கருத்தையும் நாங்கள் மதிக்க வேண்டும், அது உள்நாட்டிலே தீர்த்துக் கொள்ளப்பட வேண்டிய விடயங்கள் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எது எப்படியோ சரி, ஷரியா சட்டம் அங்கே அமுல்படுத்தப்பட்டது என்றே வைத்துக் கொள்வோமே. அப்படி இருந்தாலும் கூட என்ன நடைபெற வேண்டும், அது அந்த நாட்டிலே பேச வேண்டிய விடயங்கள். அதாவது என்னென்ன தண்டனைகள் என்னென்ன விடயங்களுக்கு இருக்கிற, உதாரணமாக திரு திருடப்பட்டால் விரல் வெட்டப்பட வேண்டும், கை வெட்டப்பட வேண்டும். அதாவது என்ன, அது ரெண்டு காரணங்கள். ஒன்று, திருடப்படுகின்ற பொருள் பாதுகாப்பு இல்லாதவமையாக இருந்தால் அது நிறைவேற்ற முடியாது, அது வேறு விடயம். பஞ்சம் இருந்தால் அது வேறு விடயம். அதே போல மது அருந்தினால் எத்தனை கசையடி என்பது கசையடியா, அதே போல விபச்சாரம் செய்தால் நூறு கசையடியா, அது விபச்சாரம் செய்தவர் திருமணமாகி செய்தால் அவர் அவர் கல்லடித்து கொல்லப்பட வேண்டுமா, மதம் மாறினால் அதற்கு என்ன தண்டனை, கொலை செய்யப்பட்டால் அதற்கு என்ன தண்டனை, அதற்கு ரித்தத்தா அதாவது மதம் மாறினால் என்ன தண்டனை, அதே போல ஒரு தண்டப்பணத்தை, அபராத தொகையை பெற்றுக்கொண்டு கஃபாரா செலுத்தி அதனை எப்படி இப்படிப்பட்ட மீள்வது என்பது தொடர்பிலாம் இஸ்லாமிய சட்ட விடயங்களிலே மிகப்பெரிய விடயங்கள் இருக்கின்றன. அதாவது மனித உரிமையை பாதுகாப்பதற்காக வந்ததுதான் இஸ்லாமிய சட்டங்களை தவிர மனித உரிமைகளை நீக்குவதற்காக அல்ல. அதனை மனித உரிமை புரிந்து கொள்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய நிலையில் இதனை லண்டன் வாசிகளை வரவேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக இப்போது அமெரிக்க ஜனாதிபதி நேற்றைய தினம் இடம்பெற்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபை கூட்டத்தில் உரையாற்றுகிற போது, குறிப்பாக இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டிலிருந்தே அவர் சாதிக் கான் அவர்களை விமர்சித்து வந்தார். காரணம், ட்ரம்பினுடைய முஸ்லிம் எதிர்ப்பு போக்கு என்பது அதில் ஒரு மிக முக்கியமான ஒரு இடமாக சாதிக் கான் அவர்களை விமர்சித்து வந்தார். சாதிக் கான் என்பவர் லண்டனிலே மிக பிரபலமானவர். அவருக்கு மக்கள் செல்வாக்கு மிக அதிகம் உண்டு. இனம் மதம் வழி சார்ந்து இல்லை இல்லை அது கடந்து அது தாண்டி அவருக்கான நின்று இருக்கிறது. இந்த சூழலிலே இப்போது டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்திருக்கிறார் என்றால், இவர் மிகப்பெரிய ஒரு கொடுங்கோல் நகர மேயராக இருக்கிறார் என்று ஐக்கிய நாடுகள் சபை வரைக்கும் அவரை இழுத்துச் சென்றார். ஆனால் இன்றைய தினம் அவர் விசேட செவ்வியொன்றை வழங்கி தெரிவித்திருக்கிறார் என்னவென்றால், அமெரிக்க ஜனாதிபதியை பற்றி பேசுவதில் பயனில்லை. அவருக்கு ராஜதந்திர ரீதியாக பிரித்தானியா என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ இங்கிலாந்து அதனை செய்வதுதான் சரியான பாடமாக அமையும். அவர் ஒரு பைத்தியக்காரர், அவர் ஒரு விபச்சாரர், அவர் ஒரு இஸ்லாத்தை கண்டு பயங்கும் தொடை நடுங்கி என்று மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார். அதில் அவர் ட்ரம்பினுடைய கடும்போக்குவாத சிந்தனைகளை விமர்சித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் ட்ரம்ப் எதிர்பார்த்தார், இவரை விமர்சிக்கின்ற போது அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்தவர்கள் இவருக்கு எதிராக அணி திரள்வார்கள் என்றால் நடந்தது என்னமோ அதன் மாற்று வழிதான். அங்கே இருக்கக்கூடிய சுகாதார அமைச்சருடைய செயலாளர், அங்கே இருக்கக்கூடிய உள்நாட்டு அலுவலர்கள் அமைச்சருடைய செயலாளர் மற்றும் வரி விதிப்பு திணைக்களம் மற்றும் அந்த சார்ந்த அமைச்சருடைய செயலாளர்கள், இவர்கள் எல்லோரும் இவருக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார்கள். அவர் செய்வது சரிதான். அது பல காலமாக பிரித்தானிய அரசாங்கத்தால் சிந்திக்கப்பட்டு செயற்படுத்தப்படுகின்ற ஒரு விடயமே தவிர, சாதிக் கான் என்கின்ற தனி மனிதன், சாதிக் கான் என்ற மேயர், சாதிக் கான் என்ற அரசியல்வாதி இதற்கு சம்பந்தம் இல்லை. அது பிரித்தானிய அரச பொறிமுறைக்குள் வருகிறது. எனவே அமெரிக்க ஜனாதிபதி தன்னாட்டுக்குள் மாத்திரம் வேலை பார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது, நல்லது. அதுதான் அவருக்கு வேலுமான விடயம். பிரித்தானியாவில் என்ன நடக்கிறது என்பது பார்ப்பதற்கான உரிமையை நாங்கள் அவருக்கு கொடுக்கவில்லை. ஆகவே இது வரவேற்கத்தக்க ஒரு விடயம். சாதிக் கான் என்கின்ற ஒரு தனி மனிதனாக இருக்கட்டும், சாதிக் கான் என்கின்ற ஒரு தனி அரசியல்வாதியாக இருக்கட்டும், சாதிக் கான் என்கின்ற ஒரு மேயராக இருக்கட்டும், சாதிக் கான் யார் வேண்டுமென்றாக இருக்கட்டும், ஆனால் இந்த சாதிக் கான் என்ற பிரித்தானிய பிரஜை கொண்டு வந்தது அரசாங்கத்தினுடைய பொறிமுறையைத்தானே தவிர சாதிக் கான் என்கின்ற தனி மனிதனுடைய விடயம் அல்ல. இதனை முற்போக்குவாத சிந்தனைகளுடையவர்கள், அதே போல மிக முக்கியமான ஒரு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், ஆளும் கட்சியினுடைய முக்கிய பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரும் அவரை வரவேற்றிருக்கிறார்கள் என்று தெரிகிறது. இந்த நிலையில் இது இப்போது சர்வதேச ரீதியில் ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கிறது.
இப்போது நாங்கள் மீண்டும் ஒரு முறை பழைமைக்கு சென்றுவிட்டு வருவோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பல மாதங்களுக்கு முன்பதாக, கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்கள் என்று வைத்துக் கொள்வதுதான் சிறந்தது. அந்த காலப்பகுதியில் உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தேன், பிரித்தானியா கிறிஸ்தவ நாடு என்ற அந்தஸ்தை இழந்து கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணமாக குறிப்பிட்டது அங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய இஸ்லாம் நோக்கி அவர்கள் படையெடுக்கின்ற வீதம் அல்லது வாழ்கின்ற வீதம், விழிப்புணர்வு, இது காரணமாக அவர்கள் மிக அதிகளவாக அவர்கள் படித்து கற்று இஸ்லாத்திற்குள் வருகிறார்கள். குறிப்பாக பல்தெய்வ கோட்பாடுகள் மற்றும் விரக்தி மனப்பான்மை, தற்கொலை வீத அதிகரிப்பு மற்றும் உற்றார் உறவினர்களினுடைய உறவுகள் துண்டிப்பு மற்றும் பல பாலியல் ரீதியான நடவடிக்கைகள், அதே போல மூன்றாம் பாலினத்தின் மீதான ஒரு அதிருப்தி, அதாவது இப்போது உலகத்திலே மூன்றாம் பாலினம் என்று ஒன்று உருவாகி கொண்டிருக்கிறது இல்லையா, அது மீது இதர சமூகங்கள் காட்டுகின்ற பார்வையும் இஸ்லாம் காட்டுகின்ற பார்வையும் வித்தியாசமானது. இஸ்லாம் அடிப்படையை தான் கூறுகிறது. ஒரு மனிதன் ஆண் பெண் என்ற இருபாலாரும் என்கின்ற அடிப்படையில் தான் படைக்கப்பட்டிருக்கின்றானே தவிர வேறு அங்கு கிடையாது. அப்படி இருக்கும் போது அது தொடர்பான விரக்தி மனப்பான்மையிலே வருகிற அவர்களுடைய மனமாற்ற சிந்தனை, இவைகள் அனைத்தும் இஸ்லாத்தின் பால் அவர்களை ஈர்க்கின்றன. இவைகள் பிரித்தானியாவினுடைய மக்கள் தொகையில் கணிசமான தொகையை இஸ்லாமியர்களாக மாற்றுவதற்கு வழிகோலி இருக்கிறது என நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த காணொலி வெளியிட்டதுதான் தாமதம். சில பிற்போக்குவாதிகள் என்ன சொன்னார்கள் என்றால், நீங்கள் எப்படி இதை சொல்கிறீர்கள், அங்கே அப்படியெல்லாம் இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை, அது அப்படித்தான் இருக்கிறது என்று. நாங்கள் பேசுவது புள்ளி விவரங்களோடு. ஒரு நாட்டினுடைய ஐம்பது தசம் ஒரு வீதம் என்ற பெரும்பான்மை அந்தஸ்து ஒரு இனம் இல்லாமல் செய்யப்படுகிறது என்றால் அது அந்த நாட்டினுடைய பெரும்பான்மை சமூகமாக கருதப்படாது. ஆகவே அது கிறிஸ்தவ நாடு என்று கருதப்படாது. இதுதான் உண்மை. இதனை பிரித்தானிய அதிகாரிகள் தான் கூறியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் இப்போது ஷரியா சட்டம் அங்கே அமுல்படுத்தப்படுகிறது. அதுவும் பிரித்தானியாவினுடைய தலைநகரத்தில், இங்கிலாந்தினுடைய தலைநகரத்திலே அமுல்படுத்தப்படுகிறது என்றால் நீங்கள் நன்கு யோசித்து பாருங்கள், அந்த செய்திக்கும் இந்த செய்திக்கும் என்ன நெருக்கமான தொடர்பு என்று. ஒரு நாடு பெரும்பான்மை அந்தஸ்தை இழக்கின்ற போதுதானே இதர சமூகங்களுக்கு சலுகைகள் அதிகரிக்கின்றன. அப்படியானால் ஒரு கிறிஸ்தவ நாட்டில் எப்படி ஷரியா சட்டத்தை அல்லது அதனோடு இணைந்த ஒரு சிறு வரியையாவது அமுல்படுத்தலாம், தன்னுடைய ஆளுகைக்குட்பட்ட பகுதியாக இருந்தாலும் கூட என்று முற்போக்காக யோசிப்பவர்கள் யோசிக்கலாம். அதற்கு மிக முக்கிய காரணம், பிரித்தானியா இப்போது பெரும்பான்மை அந்தஸ்து என்ற ஒரு தனி இனத்துக்கான நாடாக இப்போது இல்லை. அதாவது இப்போது ஐம்பது வீதத்திற்கு அதிகளவு எந்த ஒரு இனமும் அங்கு இப்போது இல்லை. அதன் காரணமாக எல்லா சமூகங்களுக்கும் சம அந்தஸ்து கொடுக்க வேண்டிய சூழலில் அவர்கள் இருக்கிறார்கள். இது தொடர்பில் நாங்கள் விரிவாக பேசினால்தான் உங்களுக்கு இன்னும் விளக்கமாக இருக்கும். ஏனென்றால் சிலருக்கு சில விடயங்களை நாட்கணக்கில் சொன்னாலும் புரியாது, சிலருக்கு வருடக்கணக்கில் சொன்னாலும் புரியாது, சிலருக்கு ஒவ்வொரு நாளும் சொன்னாலும் புரியாது. அதற்காக நமக்கு அதற்காக நேரம் ஒதுக்கிக் கொள்ளவும் முடியாது. சிந்திப்போருக்கு அத்தாட்சி இருக்கின்ற காரணத்தினால் சிந்தியுங்கள். அப்போது உங்களுக்கு தேவை இருந்தால் தேடி கற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் மிக முக்கியமானதாக இடம்பெற்றிருக்கிறது. அதற்கு இன்றைய சம்பவம் சான்று பகர்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பானவர்களே.